வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தைப்பூசம் பஞ்சபூதங்களின் முதல் முதலாக நீர் உருவாகியது என்றும் அதன் பின்னரே நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவைகளை உருவாக்கியது என்றும் கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு பஞ்சபூதங்கள் தோன்றிய தினம் தை மாதம் பூச நட்சத்திரத்தன்று கூடிய பௌர்ணமி தினம் என்று பிரம்ம புராணம் கூறுகிறது. பிரம்மதேவரும் முதன் முதலாக உலகை படைக்கத் தொடங்கியதும் தை மாத பூச நட்சத்திரத்தன்று கூடிய பௌர்ணமி தினம் என்றே கூறப்படுகிறது. மேலும் சூரியன் மகர ராசியில் இருக்கும் போது சந்திரன் கடகராசியில் பூச நட்சத்திரத்தன்று ஆட்சி பெற்றிருக்கும் தினமே தைப்பூச தினமாகும். முருகப்பெருமான் பூச நட்சத்திரத்தன்று தான் வள்ளியை மணந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. சிறப்புகள். பூச நட்சத்திரத்தின் அதிதேவதையான குரு பகவானை இந்நாளில் வணங்கிட அறிவு ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். வடலூரில் ராமலிங்க அடிகளார் ஒரு தைப்பூச நட்சத்திர தினத்தன்று தான் முக்தி அடைந்ததால் அன்று அதிகாலையில் ஏழு திரைகள் விலக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தைப்பூச தினத்தன்று தான் தனது தங்கை சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் வழங்கும் நிகழ்ச்சி கொள்ளிடக்கரையில் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இந்தியா மட்டுமின்றி Singapore, Malaysia, Ilangai, Mauritius, Australia போன்ற நாடுகளில் உள்ள முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச நாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது நம்பிக்கையாகும். தைப்பூச நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கிட அனைத்து வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திடலாம். இந்நாளில் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தலாம். புதிய தொழில் தொடர்பான ஒப்பந்தங்கள் போடுவதும் பதிவு செய்வது போன்றவற்றை செய்யலாம். விவசாயத்திற்கு தேவையான உழவுக்கருவிகள் வாங்குதல், கிணறு வெட்டுதல், கால்நடைகள் வாங்குதல் போன்றவற்றை சிறப்பாகும். முருகப்பெருமானுக்கு தைப்பூசத்தன்று விரதம் இருக்கும் பெண்கள். விரதம் இருக்கும் காலங்களில் பெண்களுக்கு மாதவிடாய் வந்துவிட்டால் என்ன செய்வது, அதனால் குடும்பத்திற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படுமா என்பதை தைப்பூசத்தை முன்னிட்டு விரதம் இருக்கும் பெண்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். தைப்பூசம் முருகப்பெருமானுக்குரிய திருவிழாக்களில் தைப்பூசம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆறுபடை வீடுகளில் பழனியில் தைப்பூசம் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். அதையடுத்து லட்சக்கணக்கான பெண்களும் ஆண்களும் பால்குடம் எடுத்து வந்து முருகனின் அபிஷேகத்திற்காக காணிக்கை செலுத்துவர். அதனால் பழனி என்றெல்லாம் முருகன் இருக்கும் இடங்களில் எல்லாம் பக்தர்கள் பால் காவடி பால்குடம் எடுத்து வந்து வழிபடுவர்.
என்ன செய்வது? முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கும் பெண்கள் பொதுவாக மாதவிடாய் சுழற்சி காரணமாக பதினொன்னு, இருபத்தி ஒன்னு, நாற்பத்தி எட்டு நாட்கள் என்று விரதம் இருப்பதில்லை. ஒன்னு, மூணு, ஏழு ஆகிய நாட்களில் மட்டுமே தங்களது மாதவிடாயை கணக்கிட்டு விரதம் இருப்பது வழக்கம். பொதுவாக பெண்கள் ஆண்களை போன்று விரதம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் இயற்கையாகவே அமைந்த பெண்களின் உடலமைப்பு காரணமாக பெண்கள் கண்டிப்பாக நீண்ட நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுவதில்லை. மாதவிடாய் சுழற்சி காரணமாக பெண்களால் இருபத்தி ஒன்னு, நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது. இந்நிலையில் பெண்கள் விரதம் இருக்கும் போது மாதவிடாய் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? தைப்பூசத்தை முன்னிட்டு முருகப்பெருமானுக்காக மாலை அணிந்து விரதம் இருந்து பாத யாத்திரை செல்ல விரும்பும் பெண்கள் மாதவிடாய் வந்து பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது இயற்கையாக வருவது தான், அதனால் எதுவும் பாதிப்பு கிடையாது. விரதத்தை தொடரலாம். ஒரு சிலர் விரத காலத்தின் போது மாதவிடாய் வருவது தீட்டு என்றும் குடும்பத்திற்கு ஆபத்து என்றும் ஏதாவது கூறி பயமுறுத்துவர். ஆனால் இது போன்ற பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதனால் யாரும் வீணாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாதவிடாய் காலத்தில் மட்டும் உடல் ஆரோக்கியத்திற்காக உணவு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். விரதத்தின் போது சிலர் உணவு சாப்பிடாமல் இருக்கும் நிலையில் மாதவிடாயின் போது உடல் பாதிப்பை தவிர்ப்பதற்காக உணவு சாப்பிடுவது நல்லது. அதையடுத்து பெண்களின் உடல்வாகை பொறுத்து மூணு முதல் ஐந்து நாட்களுக்குள் மாதவிடாய் காலம் முடிந்ததும் நன்கு தலைக்கு குளித்துவிட்டு மீண்டும் எப்போதும் போல் விரதம் இருக்கலாம். தைப்பூச காவடிகளின் வகைகளும் பலன்களும். முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்களில் தைப்பூச தினமும் ஒன்றாகும். இந்நாளில் கந்தன் மீது முழு நம்பிக்கை வைத்து விரதம் இருந்து முறையாக காவடி எடுப்பவர்களுக்கு முருகன் மனமகிழ்ந்து வேண்டியதை வேண்டியபடி அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. அதையடுத்து காவடிகளில் எத்தனை வகைகள் உள்ளன என்றும் காவடி எடுப்பதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் அறிந்திடலாம். தைப்பூசம். தைப்பூச தின கொண்டாட்டம் உலகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச தினத்தன்று பெரும்பாலான முருகப்பெருமான் பக்தர்கள் முருகனுக்கு காவடி எடுத்து வழிபடுவது வழக்கம். Malaysia, Singapore, London, New York போன்ற வெளிநாடுகளில் வசிக்கும் மக்களும் முருகனுக்கு காவடி எடுத்து வழிபடும் வழக்கம் இன்றைக்கும் வந்து உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தைப்பூச நாளில் முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கத்திற்கு முருகப்பெருமானே முக்கிய காரணமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கைலாயத்தில் இருந்த சிவகிரி, சக்திகிரி என்ற மலைகளை அகத்தியர் கூறியதன் பேரில் அதை காவடி போல் தனது தோளில் இரு பக்கமாக இடும்பன் கட்டி தூக்கி வந்தான். அதையடுத்து இடும்பனை தடுத்து நிறுத்தி ஆட்கொண்ட முருகப்பெருமான், மலை போன்ற துன்பங்கள் உனக்கு வரலாம், ஆனால் அதை சுமந்து உன் வேலையல்ல.
ஆனால் அதை சுமப்பது உன் வேலையல்ல. அதை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ உன் பாதையில் செல் என்று கூறினார். அதையடுத்தே முருகன் கோயில்களில் பால் காவடி, பன்னீர் காவடி, மயில் காவடி, வேல் காவடி, பறவை காவடி, மச்சக்காவடி, புஷ்பக்காவடி, தீர்த்தக்காவடி என பக்தர்கள் காவடிகள் எடுக்கும் வழக்கம் ஏற்பட்டது. காவடிகளும் பலன்களும். காவடிகளில் சுமார் இருபதுக்கு மேற்பட்ட வகைகள் உள்ளன. ஒவ்வொரு வகை காவடிக்கும் தனித்தனி பலன் உள்ளதாக கூறப்படுகிறது. வேல் காவடி எடுப்பதால் எதிரிகள் அஞ்சி ஓடுவார்கள். மயில் காவடி எடுப்பதால் வீட்டில் இன்பமாக இருக்கலாம். சேவல் காவடி எடுப்பதால் எதிரிகள் தொல்லை நீங்கும். தேர்காவடி எடுப்பதால் பெரிய ஆபத்துகளில் இருந்து தப்பிக்கலாம். தங்க காவடி எடுத்தால் நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி எடுத்தால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அக்னி காவடி எடுத்தால் திருஷ்டி தோஷம் தீவினைகள் நீங்கும். கற்பூர காவடி எடுத்தால் வயிற்று பிரச்சனைகள் நீங்கும். பால் காவடி எடுத்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். பன்னீர் காவடி எடுத்தால் மனநிலை குறைபாடுகள் விலகும். இளநீர் காவடி எடுத்தால் சரும நோய் நீங்கும். மஞ்சள் காவடி எடுத்தால் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சந்தன காவடி எடுத்தால் வியாதிகள் நீங்கும். அலங்கார காவடி எடுத்தால் திருமணத்தடை நீங்கும். சர்க்கரை காவடி எடுத்தால் சந்தான பாக்கியம் கிடைக்கும். அன்ன காவடி எடுத்தால் வறுமை நீங்கும். புஷ்ப காவடி எடுத்தால் நினைத்தது நடைபெறும். பழக்காவடி எடுத்தால் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் பெருகும். மச்சக்காவடி எடுத்தால் வழக்கு விஷயங்களில் இருந்து விடுபடலாம். பறவை காவடி எடுத்தால் விரைவில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். சர்ப்பக்காவடி எடுத்தால் குழந்தை வரம் கிடைக்கும். இவ்வாறு முருகப்பெருமானுக்குரிய காவடிகளை எடுத்து முருகனின் அருள் கிடைக்க வேண்டுகிறோம்.